அவ்வளோ கஷ்டப்பட்டு ரெக்கார்டிங் போன உடனே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக அசிஸ்டன்ட் டைரக்டர் என்ன பண்ணுவார், பாட்டு காப்பியை தூக்கிட்டு போய் அவர்கிட்ட காட்டுவார். அவருக்காக கோபம் வரும். படம் பார்க்குறவங்க தியேட்டர்கிட்ட ஒவ்வொருத்தே அந்த பாட்டு நீ குடிப்பியா, வார்த்தை கேட்கும்போது என்னன்னு புரியணும். ஸோ அவ்வளவு வார்த்தை க்ளீனாக அவருக்கு வரணும். போகிறான் அப்படிங்கிற சவுண்டு கேட்டால் போகிறா, அந்த இன் வரலன்னா அது இன் வரலையேன்னு கேட்பார். அவ்வளோ பர்டிகுலராக அவ்வளோ இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு வேர்ட்ஸ் எல்லாம் கிளியராக அப்போ புரிஞ்சுப்போ கூட என்னை பிடிச்சி புரிஞ்சுவார். நான் நினைக்கிறது அந்த மாதிரி உள்ளவர் இப்போ ஏதாவது பாட்டுகளை கேட்டால் அவர் என்ன ஒன்று வரும் தெரியல, எனக்கு புரியல. வேர்ட்ஸ் தெரியலன்னு சொன்னால் அவருக்கு யாரும் பதில் சொல்லவும் முடியாது, அவர் முன்னாலே நிற்க முடியாது. Because words அவ்வளோ. ஏன்னா நம்ம வந்து படம் பார்த்தீங்களா? பார்த்தேன். மியூசிக் கேட்டிங்களா அப்படி கேட்க மாட்டான். பாட்டு கேட்டீங்களான்னு தான் கேட்பான். பாட்டு. ஸோ பாட்டுங்கிறது வார்த்தை.